உங்கள் வீட்டில் விருந்தாளி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பதட்டப்படாமல் நான் சொல்லித்தரக்கூடிய முறையில் வந்து நீங்கள் சட்னி வந்து கண்ணை மூடிக்கிட்டு சில நிமிடங்களே செஞ்சிடலாம். இந்த மூன்று விதமான சட்னியை வந்து நீங்கள் டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மூன்று விதமான சட்னியை போதும் இட்லி தோசை பொங்கல்னு செஞ்சு கொடுத்து இந்த சட்னியை தொட்டுக்கிட்டு சாப்பிட சொல்லுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து
இப்போ இது என்ன பண்ண போகிறோம், இந்த 4 பொருள் மட்டும்தான் இதுக்கு தேவை. அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு இடிக்கிற உரல் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு கிளாஸ் இருந்தால் கூட கிளாஸ் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம பூண்டு தோலை உரித்து வச்சுருக்கோம்ல, அந்த பூண்டை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொர கொரான்னு இந்த மாதிரி இதில் தட்டி தான் நீங்கள் எடுக்கணும். பாருங்கள்,
ஓரளவு கொர கொரான்னு இருந்தால் போதும். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருந்தால் போதும். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாய் தூளை சேர்த்துக்கோங்க. இதில் வந்து மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த பூண்டோட அந்த மிளகாய் தூள் வந்து நல்லா கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு, பூண்டு பல் ஒரு 6 எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஆட்களை எண்ணிக்கையை பொறுத்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரெடி பண்ணுறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மிளகாய்த்தூள், உப்பு, பூண்டு எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்ட பிறகு வந்து அடுத்ததாக இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பூண்டு, மிளகாய்த்தூள், உப்பு எல்லாத்துலேயும் வந்து அந்த எண்ணெய் சாறுற மாதிரி நல்லா கலந்து கலந்து விடுங்க. நீங்கள் வந்து இதை வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுதான் பக்குவம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த சட்னியை நீங்கள் தாளிக்க தேவையில்லை. நல்லெண்ணெய் சேர்த்துருக்கனால அப்படியே தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இந்த பூண்டு சட்னியை நீங்கள் தோசைக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஆப்டாக இருக்கும். இன்னும் வந்து இட்லி கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாக அடுத்த சட்னியை பார்த்துடலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு சில முக்கியமான பொருட்கள் சேர்ப்பாங்க. அது என்ன பொருள் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். இந்த சரவண பவனில் வந்து பால் தான் சேர்ப்பாங்க, தண்ணி எதுவும் சேர்க்க மாட்டாங்க. அடுத்ததாக வந்து நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் எடுத்து வச்சுருக்க தேங்காய், பச்சை மிளகாய், பூண்டு, கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெரிய வெங்காயத்தில் வந்து சின்ன மீடியம் சைஸில் வந்து பாதி சேர்த்துக்கிறேன். கூடவே பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை குறைவாக தான் சேர்க்கணும். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க ஜீரகத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். அடுத்ததாக இந்த சட்னிக்கு வந்து சுவையை வந்து அதிகப்படுத்த வந்து நம்ம பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், பால் சேர்த்து தான் அரைக்கணும். நீங்கள் ஹோட்டலில் அரைக்கக்கூடியது இந்த ஸ்டைலில் தான் அரைப்பாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சிக்கோங்க.
இந்த திக்னஸ் போதும். நீங்கள் ஹோட்டலில் சாப்பிடும்போது வந்து இட்லி தோசை பொங்கலுக்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு தான் திக்னஸ் வைப்பாங்க.
நம்ம அரைச்ச சட்னியை ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்து, கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து, 2 வரமிளகாய் சேர்த்துட்டு பொரிஞ்ச உடனே நம்ம மாற்றி வச்சுருக்க அந்த சட்னியில் வந்து சேர்த்துருங்க. அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த சட்னியை நீங்கள் தாளிக்காமே கூட சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளிச்சிங்கன்னா இன்னும் டாப்பாக இருக்கும். அவ்வளோதான், பர்ஃபெக்டாக சட்னி ரெடி ஆயிடுச்சு. வாங்க மூணாவது சட்னி பார்த்தலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சட்னி நீங்கள் பார்க்கும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்ல ஆரோக்கியமானது கூட. இது சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியானது.
இப்போ நான் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச கருவேப்பிலையை வந்து 2 கைப்பிடி அளவு வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த கருவேப்பிலையை வந்து நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி உருவி தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ தான் ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து 5லேருந்து 6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. தோலை உரிச்சிட்டு கூடவே வந்து ஒரு சின்ன வெங்காயத்துண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சில்லு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு வந்து, அதாவது ஒரு 25 கிராமில் வந்து இஞ்சி துண்டு சேர்த்துக்கோங்க. 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம உருவி வச்சுருக்க அந்த ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து இது அரைப்படுறதுக்காக வந்து கொஞ்சமாக தண்ணி, 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நம்ம இந்த சட்னி அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்ததுமே நல்லா வாசமானமாக இருக்குது. பாருங்கள், பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக பச்சை கலரில் இருக்குது. இது ரொம்ப ஆரோக்கியமானது. இதை ஒரு சின்ன தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அடுத்ததாக அடுப்பில் ஒரு தடுக்கா பேன் வச்சுட்டு அதில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் அதில் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து பொரிஞ்ச உடனே 2 வரமிளகாவை 4ஆக கிள்ளி சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்ச பிறகு வந்து இதை வந்து நம்ம அரைச்சி மாற்றி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த சட்னியில் வந்து சேர்த்துருங்க. மெதுவாக சேர்த்துக்கோங்க.
அவ்வளவுதான். எளிமையான முறையில் சில நிமிடங்களிலே வந்து 3 விதமான நிறங்களில் 3 வித சுவையில் வந்து சட்னி ரெடி பண்ணிட்டோம். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த மாதிரி சட்னி ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களில் வந்து இந்த சட்னியில் எந்த சட்னி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.